வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல கும்பராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையா முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் ஜென்ம சனியாகவும் இருக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்படுங்க. ஜென்மத்தில் ராகு இருப்பதால பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி ஏற்பட்டாலும் கூட விரயங்கள் என்பது மிக அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. எதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு மாதம் என்பதால் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. ஜென்ம ராசியில் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறைவை எடுத்துக்காட்டுது. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். கூடுமான வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது புதிய கடன்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உண்டாகுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது கும்பராசினியர்களுக்கு நல்லது. அப்படியே முடியாத பட்சத்தில் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்கினால் போதுமானதாக இருக்குங்க. ருணஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குருவினால் பழைய கடன்கள் கூட கவலை அளிக்கலாம். அதனால் இந்த கடன் விஷயத்தில் கும்பராசினியர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. வட்டியில் பணம் விரயமாகும். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வெளியூர் பயணங்களில் பண விரயமும் ஏற்படக்கூடுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் வீண் அலைச்சலும் பண விரயமும் ஏற்படுங்க. ஏமாற்றம் மனதை வருத்தும். இருந்தாலும் தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விடக்கூடாது என கிரகநிலைகள் அறிவுறுத்தது. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த வரன் அமைவதில் சற்று கவனம், அதிக எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க.
அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதும் அவரோடு ராகு இணைந்திருப்பதும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துக்காட்டுது. அதே போல மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வதும் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசியினர் தங்களுடைய பணிகள்ல அதிக கவனமாக இருப்பது அவசியம். ஏனெனில் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையினால் கடமைகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை யாரிடமும் ஒப்படைக்காமல் நீங்களே உங்களுடைய கைப்பட செய்து முடிப்பது அல்லது உங்களுடைய மேற்பார்வையில் அவர்களை செய்ய வைப்பது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தின் பிற்பகுதியில நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுபடுவதால் உங்களுடைய விற்பனை விலைகளை நிர்ணயிப்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக இருக்குங்க. இடைத்தரகர்களின் தலையீடு உங்களுடைய விற்பனையையும் லாபத்தையும் கடுமையாக பாதிக்கும். கூடுமான வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை விநியோகிக்க வேண்டாங்க. ஏனெனில் விற்ற சரக்குகளுக்கு பணத்தை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆதலால் பண விஷயங்கள் சற்று கண்டிப்பாக இருப்பது நல்லது என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் குறைய கூடுங்க. அதன் விளைவாக வருமானமும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கையில் இருப்பதை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிப்பது நல்லதுங்க. எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கடைசி நிமிடத்தில் கை நழுவி போவது ஏமாற்றத்தை அளிக்கும். குறிப்பா சங்கீத சபா நிறுவனங்களுடன் சுமூகமாக பழகுவது இத்தகைய சந்தர்ப்பங்களில் கை கொடுக்குங்க. அதே போல் ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அங்கு உங்களுடைய திறமையை காணும் பொதுமக்களிடம் உங்களுக்கு செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்க இருக்கு. இதனால் பல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை நிர்ணயிக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுதான் ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அளவோடு தாங்க இருக்கும் எனவும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. கூடுமான வரைக்கும் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினர் இந்த டிசம்பர் மாதத்துல மேலிட தலைவர்களை அடிக்கடி சந்திக்காமல் இருப்பது நல்லது. இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினர் மௌனம் காப்பதே உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இதன் காரணமாக நிகழ இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவுதான் அனுகூலமான பாதையில சஞ்சரிக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சற்று பாடுபட்டு படித்தால்தான் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை உங்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ஏனென்றால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, படிப்பு உண்டு என்றிருந்தால் போதும். சக மாணவர்களுடன் வெளியில் செல்வது, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் அவர்களுடன் இணைந்து ஒரு சில விஷயங்களில் ஈடுபடும் போது அவர்களுடைய தவறுகள் உங்கள் மீது சுமத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதே போல கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். விவசாயத்திற்கு அத்தியாவசியமான உரம், விதைகள் ஆகியவையும் சலுகை விலைகளில் கிடைக்க இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற அனுகூலமான ஒரு மாதம் மாதம் இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அளவோடு புதிய விளைநிலம் மற்றும் கால்நடைகள் வாங்கும் யோகம் அமைந்திருக்கிறது. இவற்றை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறன்ல தாங்க இருக்கு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு நிறைவை தரும் நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணிகளில் உள்ள மங்கையருக்கு பணி நிரந்தரமாக இருக்கு. மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இந்த தருணங்கள் பெண்மணிகளுக்கு வியக்கத்தக்க நிவாரணம் கிடைக்க இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.